வணக்கம், நான் உங்கள் snakesaga. ஒரு எலக்ட்ரிக் கடைக்குள்ளே ஒரு பாம்பு பைப் லைனில் இறங்கி அப்படியே கடைக்குள்ளே போய் உள்ளே தங்குது. இது வீடியோ அனுப்பி இது எந்த வகை பாம்புன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்மளும் தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா இப்படியும் பாம்புகள் வர வாய்ப்பு இருக்குது. இது எந்த வகை பாம்பு பாருங்களேன், இறங்குதுங்களா? அப்படியே வந்து அட்டைப்பட்டிக்கு நேரம் அப்படியே உள்ளே இறங்குது. ஸோ அந்த பாம்பு பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும், இது வந்து கோபுரம், நல்ல பாம்பு தான். தலை பக்கத்தில் வந்து கருப்பு கலரில் கோடு தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் அடையாளம். பாம்பு தலை விரிக்காமே நம்ம கண்டுபிடிக்கலாம் எந்த பாம்பு. அந்த கழுத்து பக்கத்தில் அடிப்பகுதியில் வெள்ளை கருப்பு கலர் கோடு இருக்கும் தெரியுங்களா? அதுபோக வந்து பாம்போட ஸ்கின்னு, இந்த கோபுரோட ஸ்கின்னு அட்டைப்பட்டிக்குள்ளே உள்ளே பதுங்கிருச்சு. கோபுரோட ஸ்கின்னு வந்து இப்படி தான் இருக்கும். ஒரு வெள்ளையும் கருப்பும் கலந்த மாதிரியாக ஒரு வரி வரியாக காணப்படும். ஸோ நன்றாக கவனிச்சு பார்த்தா தெரியும். இது போல் தான் நல்ல பாம்புகள் இப்படி வர வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவுசெய்து கவனமாக இருங்க. இந்த வீடியோ பதிவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடைக்குள்ளேயோ இல்லை வீட்லேயோ வந்து ரொம்ப பொருட்களை வந்து அடசலாக போட்டு வைக்காதீங்க. ஏன்னா மழை நேரத்தில் பாம்புகள் எப்படி வேணாலும் வர வாய்ப்பு இருக்குது, தெரியுங்களா? இதுதான் வந்து கோபுரோட ஸ்கின்னு. ஸோ தெரிஞ்சுக்கிட்டோம். என்னென்னா பொதுவாக பாம்புகள் வந்து விஷப்பாம்புகள் அதிகமாக இரவு நேரத்தில் வரும். ஆனால் இந்த மழை நேரத்தில் பகல்லையும் நிறையா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த மழை நேரத்தில் தான் அதிகமாக பாம்புடி விபத்து ஏற்படும். அதனால் தயவுசெய்து கவனமாக இருங்க. எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் நல்லா சோதிச்சு பார்த்துட்டு நல்லா அந்த பொருளை எடுங்க. அதுபோக வந்து ஷூ இந்த மாதிரி வீட்டில் இருக்க வெளியில் வாசலில் இருக்கிற அட்டைப்பெட்டிலாம் வந்து எடுக்கும் போதெல்லாம் கவனமாக எடுங்க. நன்றி, வணக்கம்.